என்னது, தர்ப்பணம் செய்தா முப்பத்து முக்கோடி தேவர்களையும் வழிபட்டா மாதிரி ஆகுமா? ஆமாங்க, அது தெரிஞ்சுக்கணும்னா இந்த காணொளிய முழுசா பாருங்க. நாம தர்ப்பணம் செய்யும் பொழுது நம்மளுடைய அப்பா, அப்பாவினுடைய அப்பா, அவரினுடைய அப்பா அப்படின்னு மூன்று தலைமுறை முன்னோர்களை நாம வழிபடுறோம். இதுல நம்ம அப்பாவை வசுக்களினுடைய ரூபத்திலையும், நம்மளுடைய தாத்தாவை ருத்ரர்களினுடைய ரூபத்திலையும், நம்மளுடைய கொள்ளு தாத்தாவை ஆதித்யர்களினுடைய ரூபத்திலையும் பார்க்கிறோம். இந்து தர்மத்தின்படி முப்பத்து முக்கோடி தேவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கணக்கு இருக்குன்னு நம்ம அத்தனை பேரும் கேட்டிருப்போம். இந்த கணக்கை எப்படி இந்து தர்மம் சொல்லுது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அஷ்ட வசுக்கள், அதாவது வசுக்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தேவர்கள் எட்டு பேரு, ருத்ரர்கள் பதினோரு பேர், அதாவது ருத்ரன்னு சொல்லப்படக்கூடிய தேவர்கள் பதினோரு பேரு, ஆதித்யர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தேவர்கள் பன்னிரண்டு பேர். இந்த ஆதித்யர்கள் யாரு அப்படின்னா தமிழ் மாதம் ஒன்னொன்னுத்திலையும் ஆட்சி செலுத்தக்கூடிய தேவர்கள். அதனால பன்னிரண்டு ஆதித்யர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தத்துல அஷ்டவசுக்கள், பதினோரு ருத்ரர்கள், பன்னெண்டு ஆதித்யர்கள், இது அத்தனையையும் சேர்க்கும் பொழுது நமக்கு முப்பத்தி ஒண்ணு அப்படிங்கிற எண் வரும். இந்த முப்பத்தி ஓரு பேர்களோட நம்ம ரெண்டு அஸ்வினி குமாரர்களையும் சேர்க்கும் பொழுது முப்பத்தி மூணு அப்படிங்கிற கணக்கு வருது. இப்போ முப்பத்தி மூணு அப்படிங்கிற கணக்குக்கு வந்துட்டோம். கோடி அப்படிங்கிறத எப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு பின்னாடி ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்குங்க. இன்னைக்கு கூட நம்ம பேச்சு வழக்குல அவன் எங்க இருக்கான் அப்படின்னு கேட்டா தெரு கோடியில இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். கோடிங்கிறது எண்ணையும் குறிக்கும், அதாவது கோடி அப்படிங்கிற எண்ணையும் குறிக்கும், ஒரு விஷயத்தினுடைய முடிவையும் குறிக்கும். அந்த வகையில இந்த கோடி அப்படிங்கிற வார்த்தை எதை குறிக்குது அப்படின்னா ஏழு விதமான மந்திரங்களினுடைய முடிவை குறிக்குது. ஒரு மந்திரத்தை நமகான்னு முடிக்கலாம், ஸ்வாஹான்னு முடிக்கலாம், ஸ்வதான்னு முடிக்கலாம், வஷட் அப்படின்னு முடிக்கலாம், இப்படின்னு ஒரு மந்திரத்தை ஏழு விதமாக முடிக்கலாம். மேல நம்ம பார்த்த இந்த முப்பத்தி மூணு தேவர்களினுடைய மந்திரமும் ஏழு விதமாக முடியக்கூடிய வகையில இருக்கு. அதனாலதான் இந்த முப்பத்தி மூணு தேவர்களுக்கும் ஏழு கோடி மந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு ஒரு தேவதைக்கும் ஏழு விதமாக முடியக்கூடிய மந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில சொன்னதுதான் இந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் அப்படிங்கிற கணக்கு. இப்போ நம்ம முன்னோர்களினுடைய வழிபாட்டுக்கு வருவோம். நம்ம முன்னோர்களை வழிபடும் பொழுது நம்மளுடைய அப்பாவை அஷ்ட வசுக்களாக பார்க்கிறோம். அதே போல நம்மளுடைய நம்ம தாத்தாவை பதினோரு ருத்ரர்களாக பார்க்கிறோம். அதே போல நம்மளுடைய கொள்ளு தாத்தாவை பன்னிரண்டு ஆதித்யர்களாக பார்க்கிறோம். இப்படி பார்த்து நம்ம தர்ப்பணமோ தேவசமோ எது செய்தாலும் அப்பா வடிவத்தில் இருக்கக்கூடிய அஷ்ட வசுக்களுக்கும், தாத்தா வடிவுல இருக்கக்கூடிய பதினோரு ருத்ரர்களுக்கும், கொள்ளு தாத்தா வடிவுல இருக்கக்கூடிய பன்னிரண்டு ஆதித்யர்களுக்கும் தான் நம்ம வழிபாடு செய்யறோம். அடுத்த தடவை சிராத்தமோ தேவசமோ நீங்க தர்ப்பணமோ செய்யும் பொழுது அந்த மந்திரத்தை உத்து கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு இது புரியும். நம்ம முன்னோர்களினுடைய வழிபாடை விடாம செய்துகிட்டு வந்தோம் அப்படின்னா முப்பத்து முக்கோடி தேவர்களையும் நாம வழிபட்ட புண்ணியம் கிடைக்குது. அதனாலதான் பித்ரு கர்மாக்களை, அதாவது முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய வழிபாட்டை விடாம செய்தாலே முப்பத்து முக்கோடி தேவர்களையும் வழிபட்ட புண்ணியத்தை அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.